அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒன்று முதல் பத்து எண்கள் வரைக்கும் ஸ்ரீராமருக்கும் உள்ள தொடர்பை பற்றி பார்ப்போம். ஒன்று, ஏகபத்தினி விரதன். இரண்டு மகன்களுக்கு லவகுசன் தந்தனையானவன். மூன்று அன்னையர்களான கௌசல்யா, சுமித்ரை, கைகேயின் மடிகளில் வளர்ந்தவன். தசரதனின் நான்கு புதல்வர்களில் ஒருவன். ஐம்புலன் அடக்கமுள்ள சீதாதேவியின் துணைவன் மற்றும் குகனை தன் ஐந்தாவது சகோதரனாக ஏற்றவன். ஆறெழுத்து ராமாயணமும் ஸ்ரீராம ஜெயமும் ஆறுயிர்களின் வாழ்க்கைக்கு ஊட்டமருந்தாக இருக்கின்றது. ஏழு காண்டங்களான பால, அயோத்தியா, ஆரண்ய, கிஷ்கிந்தா, சுந்தர, யுத்த, உத்தர காண்டங்கள் அவரோடு தொடர்புடையவை. எட்டெழுத்து எழிலான சுந்தர காண்டத்தின் நாயகன் ஆஞ்சநேயரின் தோழன். நவமி ஒன்பது திதியில் சூரிய குலத்தில் மனிதனாக அவதரித்தவன். பத்து தலை அரக்கனான ராவணனை அழித்தவன். ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெய ராமா. ஜெய் ஸ்ரீராம். நன்றி.